முகம்மது அல்லாஹூ அலைவசல்ல நெத்தியை பத்தி விசாலமான நெத்தி நபியுடைய நெத்தி கண் புருவம் இந்த கண் புருவம் இணைந்ததாக இருந்தது முகம்மது அல்லாஹு அலைவசல்லமுடைய கண்கள் அந்த கண்ணில் ஓடும் கருப்பு கடும் கருப்பாக இருந்தது நீளம் அல்ல கடும் கருப்பு அது ஓடக்கூடிய வெள்ளை கடும் வெள்ளையாக இருந்தது சுருமா அணிந்திருப்பார்கள் அவர்கள் பாவித்த சுருமா இஸ்மித் என்ற சுருமா இஸ்மித் என்ற சுருமாவைத்தான் சல்லாஹு சல்லம் பாவித்தார்கள் சகோதரர்களே முகமது அலைவ சல்லமுடைய முகத்தை பத்தி கேட்டார்கள் அது எப்படி இருந்தது ஊசி போன்றிருந்ததா நீளமாக இருந்ததா சொல்லுவார்கள் அது சந்திரனைப் போன்று வட்டமாக இருந்தது ஜாபிர் ரதி அல்லாஹன் சொல்லுகிறார்கள் பதினான்காவது இரவு ஒரு நாள் நான் சந்திரனையும் பார்த்தேன் முகம்மது அலைவ செல்லமுடைய முகத்தையும் பார்த்தேன் முகம்மது அலைவ செல்லமுடைய முகத்தையும் பார்த்தேன் சந்திரனையும் பார்த்தேன் சந்திரனை விட முகம்மது சல்லாஹு அலை உடைய முகம் வெளிச்சமாக இருந்தது சகோதரர்களே முகம்மது சல்லாஹு அலை வசல்லமுடைய மூக்கு அக்னல் அன்ஃப் நீட்டமான மூக்காக இருந்தது முகம்மது சல்லாஹு அலை வசல்லமுடைய மீசை கத்தரிக்கப்பட்ட மீசையாக இருந்தது முகம்மது சல்லாஹு அலை வசல்லமுடைய வாய் அந்த வாயுடைய பற்கள் முஃபல்லிஜல் அஸ்னான் தனித்தனி பல்லாக இருந்தது முகம்மது அல்லாஹு அலேஹி வசல்லம் பேசினால் பல்லுகளுக்கு மத்தியில் இருந்து வெளிச்சம் வரும் ஒரு வார்த்தையை பேசினால் மூன்று தடவை பேசுவார்கள் முகம்மது அல்லாஹு அலேஹி வசல்லம் யாருடைய உள்ளத்தையும் பேச்சால் உடைத்தது கிடையாது யாருடைய மனதையும் நோவித்தது கிடையாது நீர் நாக்கிலிருந்து வருதே துப்பணி எவ்வளவு பெருமதி தெரியுமா சகோதரர்களே இந்த துப்பணியை தூக்கி உமிழ் நீரை எடுத்து அழிதியல்லா கண்ணில் வைத்தார்கள் கண் சுகமாகிவிட்டு அந்த உமிழ் நீரை எடுத்து மண்ணில் தொட்டு பிஸ்மில்லாஹி துருபத்துவார் அவ்வினா பிரிய கதீபா அவ்வினா வைஷ்வா சகிமுனா என்று நோயாளிக்கு வைப்பார்கள் நோயாளிக்கு நோய் சென்று விடும் அந்த உமிழ் நீரை எடுத்து ஒரு துப்பினால் சகோதரர்களே சொல்கிறார்கள் அந்த தண்ணீரில் அல்லாஹ் முகமது தாடி அடர்த்தியான தாடியாக இருந்தது அடர்த்தியான தாடி சகோதரர்களே சஹாபாக்கள் பாருங்கள் எந்த நுட்பமானவர்கள் அந்த தாடியில் தலையில் எத்தனை முடிகள் நிறைத்திருந்ததை கூட எண்ணி விட்டார் அனசதி அல்லாஹோ சொல்கிறார்கள் இருபத்தொரு முடிகள் நிறைத்திருந்தது இன்னும் சில சகாபாக்கள் பத்தொன்பது முடி என்று சொல்கிறார்கள் சகோதரர்களே முகம்மது உடைய கழுத்து நீண்ட கழுத்தாக இருந்தது சில சஹாபாக்கள் எவ்வாறு மானுடைய கழுத்து நீளமோ அது போன்று நீண்ட கழுத்தாக இருந்தது செல்ல முடிய கழு முகம்மு அலைவு செல்ல உடைய முகத்துடைய நிறம் வெள்ளையும் சிவப்பும் கலந்ததாக இருந்தது முகம்மசல்லு அலைவு செல்ல உடைய தோல் புயம் சகோதர்களே தோல் புயம் அகண்ட தோல் புயமாக இருந்தது முகமஸ் அல்லல்லாஹு அலைவு செல்ல உடைய மார்பில் அதிகமான முடி இருக்கவில்லை இந்த கழுத்தின் ஆரம்பத்திலிருந்து தொப்புள் வரை ஒரே ஒரு கோடு முடிதான் இருந்தது முகமது சல்லாஹு அலைவ செல்லமுடைய இரண்டு தோல் புயங்களுக்கு மத்தியில் வலது பக்கம் நாம் நேற்றும் பார்த்தோம் நுபூவத்துடைய அடையாளம் இருந்தது ஒரு பொறா முட்டையின் அளவு இவர் முகமது ரசூலுல்லாஹ் காதமுன் நபியின் கடைசி நபி என்ற அந்த சீல் இருந்தது ஒரு சதை வளர்ந்திருந்தது சகோதரர்களே முகமது கால்கள் கைகள் கைகளை தொட்டு பார்த்தவர்கள் சொல்கிறார்கள் அல் ஹரீர் பட்டை விட மிருதுவான கை பட்டை விட ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேரை இஸ்லாத்துக்கு எடுத்திருக்கிறார்கள் யாருக்கும் அடித்தது கிடையாது என்றால் யாருக்கும் ஏசியது கிடையாது என்றால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே முகம்மது சல்லுல்லாஹு அலைவ செல்ல முடிய இந்த கையில் சதை இருந்ததாக சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள் முகம்மது அலைவ செல்லமுடைய பின் காலில் நல்ல சதை இருந்தது நபி அவர்கள் நடக்கும் பொழுது ஒரு மலையிலிருந்து மேட்டிலிருந்து இருந்து நடப்பதை போன்றுதான் கால்களை குத்தி நடப்பார்கள் சகோதரர்களே முகம்மது அலைவ செல்லமுடைய வேர்வை இந்த வேர்வை இருக்கிறதே முகமது சல்லாஹூ செல்லம் ஒரு வீட்டில் போய் தூங்குவார்கள் அந்த வீட்டுடைய பெண் முகமது வேர்வையை ஒரு போத்தலில் எடுப்பார்கள் முகமது சல்லாஹூ அலைவசல்லம் விழித்தார்கள் கேட்டார்கள் என்ன செய்கிறாய் யார சூலல்லா உங்களது வேர்வையை சேர்த்து எனது அத்தருடைய போத்தலுக்குள் ஊத்தி வைக்கிறேன் அந்த அத்தருக்கு இன்னும் மனத்தை கொடுக்கிற சகோதரர்கள் எவ்வாறு ஷமாஇில் முகமது அலைவ அலைவசல்ல உடைய தோற்றம் எவ்வாறு இருந்தது என்று தனி கிதாபுகளே இருக்கு ஒரு மனிதர் கனவில் இப்படி கண்டால் அலைவ சல்லாஹூ தான்